தமிழகத்துடைய அரசியல் களம் இப்போ பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரு யாரு கூட எல்லாம் கூட்டணி வச்சுக்க போறாங்க, யாரு யாரு கூட நேரடியா மோத போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட சுவாரஸ்யமான கொஸ்டின் மார்க்ஸ்லாம் அங்கங்க வந்துட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ சமீபத்தில், அதாவது இன்னைக்கு காலையில தான் நம்மளுடைய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாமகவோட வந்துட்டு கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கூட்டணி கொஞ்சம் பலமானதாக இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டிருக்க இந்த சமயத்துல நம்முடைய கமலஹாசன் அவர்கள் தனித்து போட்டியிட போவதாக வந்துட்டு தெரிவித்து வந்துட்டு இருக்காரு. ஸோ நாம் தமிழர் சீமானும் தனித்து தான் போட்டியிட போறாராம். இன்னும் பல பேர் வந்துட்டு எப்படிலாம் போட்டியிட போறாங்க அப்படின்னு இதுக்கப்புறமா அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்க போகுது. குறிப்பா பாஜகவில் வந்துட்டு யாரு கூட்டணி வச்சுக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வலா எதிர்பார்க்கப்பட்டிருக்க இந்த நிலைமையில தான் நம்ம கமலஹாசனும் ஸ்டாலினும் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அரசியல்ல அடிதடி சண்டையில ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நேருக்கு நேராக அடிச்சுக்கிறது கிடையாது, வாயில வந்துட்டு அடிச்சுக்கிறதுங்க. ஸோ அதிலும் நம்மளோட கமலஹாசன் வந்துட்டு நம்ம ஸ்டாலினை வந்துட்டு பயங்கரமா பங்கம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. எப்பவுமே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் வழக்கமா அஇஅதிமுகவை தான் வந்துட்டு பயங்கரமா திட்டி வந்துட்டு இருப்பாரு. ஸோ அவங்க செய்யற செயல்களை தான் வந்துட்டு கொஞ்சம் இலக்காரமாக பேசி வந்துட்டு இருப்பாரு. ஆனா இப்போ வந்துட்டு டைரக்டா நம்ம ஸ்டாலினை வந்துட்டு எதுக்காக திட்டுறாரு அப்படின்றது சரியா புரிஞ்சிக்கவே முடியலங்க. சமீபத்துல ஸ்டாலினை பத்தி என்ன சொல்லி வந்துட்டு இருக்காருன்னா, சட்டசபையில வந்துட்டு என்னுடைய சட்டை கிழிஞ்சுதுன்னா நான் அப்படியே கிழிஞ்ச சட்டையோட வெளியே வர மாட்டேன், உள்ளேயே வந்துட்டு வேற சட்டை மாத்திக்கிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி ஸ்டாலினை நேரடியா வந்துட்டு தாக்கியிருக்காரு. கிராம சபா எத்தனையோ வருஷமா நடந்து வந்துட்டு இருக்கு, அதை இப்பதான் வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க அறிவில்லாதவங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு ஸ்டாலின் தான் வந்துட்டு மறைமுகமா திட்டி வந்துட்டு இருக்காரு. திடீர்னு எதுக்காக இவங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய சண்டை வந்துச்சு அப்படின்றதாங்க தெரியல. ஏன்னா மேக்சிமம் வந்துட்டு கமலஹாசன் அஇஅதிமுகவை குறை சொல்லுவாரு, அதே மாதிரி நம்ம ஸ்டாலினும் அஇஅதிமுகவை குறை சொல்லுவாரு. ஸோ நம்ம ஸ்டாலினும் வந்துட்டு பெரியார் கொள்கையை கடைபிடிச்சு வந்துட்டு இருக்காரு, கமலஹாசனும் பெரியார் கொள்கையை கடைபிடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கூட்டணி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தற்போது பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கே அப்படின்றது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ எக்காரணத்து கொண்டும் கமலஹாசன் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டார் அப்படின்றது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போதைக்கு உறுதியாயிருக்கு. இன்னும் அரசியல்ல எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.